அவர் வாழ்ந்த நாட்களிலே குருடருக்கு கண் கொடுத்தார், சப்பானிகளை நடக்க செய்தார், குஷ்டரோகிகளை சொஸ்தமாக்கினார், இதோ மரித்தோரை உயிரோடு கூட எழுப்பினார். அந்த இயேசு இன்றும் ஜீவிக்கிறார். இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய் இருக்கிறார் என்று வேதம் சொல்கிறது. கூப்பிடுகிற யாவருக்கும் இயேசு சமீபமாய் இருக்கிறார். இயேசு சொன்னார், ஆபத்து நாட்களிலே என்னை நோக்கி கூப்பிடுங்கள், நான் உங்களை விடுவிப்பேன் என்று. இந்த நாளிலே நாம் நம்புகிற வெள்ளியும் பொன்னும் நமக்கு உதவாது. இயேசு சொன்னார், நீங்கள் நம்பியிருக்கிற பொன்னும் வெள்ளியும் அழிந்து போகும், என் வார்த்தையோ என் வார்த்தைகளின் உறுப்புகளோ ஒரு நாளும் ஒழியாது, அது வானங்களிலே நிலைத்திருக்கிறது என்று இயேசு சொன்னார். இதோ வானமும் பூமியும் ஒழிந்து போனாலும் இயேசு கிறிஸ்துடைய வார்த்தை ஒழியாது. அவர் வருகைக்கான அடையாளங்கள் இந்த பூமியிலே தீவிரமாய் நடந்து கொண்டிருக்கிறது. இதோ கொள்ளை நோய்களும் பஞ்சங்களும் தேசத்திலே கொடுமைகளும், இதோ சுபாவ அன்பில்லாதவர்களும், இதோ சகோதர சிநேகம் இல்லாதவர்களுமாய் அநேகர் இருக்கிறார்கள். ஆனால் இயேசு கிறிஸ்து அன்பாகவே இருக்கிறார். உனக்காகவும் எனக்காகவும் ஜீவன் கொடுத்த இயேசு கிறிஸ்துவாகிய இரட்சகர் இந்த நாளிலும் உன்னை நேசிக்கிறார். அவரிடத்தில் வருகிற ஒருவரையும் அவர் புறம்பே தள்ளுவதில்லை. இயேசு கிறிஸ்துவே கிருபாதார பலியாய் உனக்காகவும் எனக்காகவும் ரத்தம் சிந்தினார். ரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பு இல்லை என்று வேதம் சொல்கிறது. இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களையும் நீக்கி நம்மை சுத்திகரிக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. இதோ ஆடுகளுடைய இரத்தத்தினாலோ காளைகளுடைய இரத்தத்தினாலோ அல்ல, இயேசு பழுதற்றதும் மாசற்றதுமான இயேசு கிறிஸ்துவின் ரத்தமே நம்மளை சகல பாவங்களிலிருந்து நம்மளை விடுதலையாக்கும். பிரியமான சகோதரனே சகோதரி, இந்த நாளிலும் உங்களுக்கு என்ன வியாதி இருந்தாலும் இயேசப்பா என்னை சுகமாக்குங்கள் என்று கேட்டால் மாத்திரம் போதும், இயேசு சுகமாக்க வல்லவராய் இருக்கிறார். அவர் வாழ்ந்த நாட்களிலே பெரும்பாடுள்ள ஒரு ஸ்திரீ அவருடைய வஸ்திரத்தை தொட்டு சுகமடைந்தார். இதோ ஒரு ஏழை பிச்சைக்காரன் தாவீதின் குமாரனே இயேசுவே எனக்கு இரங்கும் என்று கூப்பிட்டான். இயேசு அவனை நோக்கி, உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்டு அவனுக்கு பார்வையை கொடுத்தார். 38 வருஷமாய் படுக்கையிலே இருந்தவனை இயேசு தேடி போய் சுகம் கொடுத்தார். இதோ மரித்த வாலிபனை பாடை தொட்டு உயிரோடு கூட எழுப்பின தேவன் இன்றும் ஜீவிக்கிறார். உங்களுக்கும் சுகம் கொடுக்க வல்லவராயிருக்கிறார். உங்களுக்கு ஜெபம் வேணும்னா எங்கள் மத்தியில் வாங்க, உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்க ஆயத்தப்பட்டிருக்கிறோம். அருகில் உள்ள சபைக்கு போங்க. இயேசு உங்களை பாதுகாப்பார், ஆசீர்வதிப்பார். ஆமென். அல்லேலூயா.